ரெண்டா இந்த தொழிலை நம்ம எல்லாம் இங்க ஏதோ தொழில் இல்லாம யாரும் இருந்ததில்லை, எல்லாம் ஏதோ ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல மானிய திட்டத்துல இந்த தொழிலை கொண்டு வந்தது அரசு, தமிழக அரசு. ஆனா இப்ப நம்ம கால்நடைத்துறை டைரக்டர் என்ன சொன்னாரு, அன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி பேச்சுவார்த்தை நம்ம போனாங்க. அன்னைக்கு அவர் என்ன சொன்னாரு, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு ஒப்பந்ததாரர்கள் சட்டப்படி இதுல அரசு தலையிட முடியாது, நீங்க நீதித்துறையை தான் போய் பார்க்கணும்னு சொல்லி பேச்சுவார்த்தையை ரத்து செஞ்சாரு. என்னால இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்னா, இது மாதிரி ஒரு குழு அமைச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நாங்க டேட்டாவை கலெக்ட் பண்றோம், அதுதான் என்னால பண்ண முடியும்னு அவர் அமைச்சு வச்சிருக்காரு. அவருக்கு நம்ம அன்னைக்கு வச்ச கோரிக்கை ஒண்ணுதான், நம்ம மாவட்ட குழு சார்பாக, ஏன்னா இந்த மானிய ஸ்கீம் முதல் முதல்ல அறிவிக்கப்பட்டது நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கு தான். அதனால இந்த கோரிக்கை அழுத்தம் திருத்தமா வைக்க வேண்டியது நம்ம மாவட்டம் தான். அப்ப ஒப்பந்ததாரர்கள் சட்டத்துல நிறுவனம் ஒரு ஒப்பந்ததாரர், நம்ம ஒரு ஒப்பந்ததாரர், இவங்க ரெண்டு பேருக்குள்ள அரசு தலையிட முடியாதுன்னு அரசு சொல்லுது. அப்ப இந்த ஒப்பந்ததாரர்கள் ஒரு ஒப்பந்ததாரர்களுக்கு நமக்கு எதுக்கு மானியம் தந்தது? அப்ப மானியம் தந்ததுல மானியம் தரத்துக்கு அரசுக்கு வாய்ப்பு இருந்ததுல, அப்ப இதுல முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டியது அரசோட கடமை. அப்படியே இவங்க இதுல ஈடுபட முடியாது, நமக்காக சட்டத்தை தீட்ட வேண்டியதை இவங்க ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்தோம். நமக்கான சட்டத்தை அவங்க மாத்தி அமைக்கணும், அதுக்குதான் சட்டமன்றத்துக்கு அவங்களை அமைச்சு வச்சிருக்கோம். அதனால அரியலூர் மாவட்டத்துல வந்து நம்ம அழுத்தம் திருத்தமா வைக்க வேண்டிய கோரிக்கை அரசு தான் நம்மளை கொண்டு வந்தது, அரசை தீர்த்து வைக்க வேண்டும். இல்லைன்னா நம்ம இந்த அரசு, இந்த திமுக அரசை நம்ம வந்து வாழ் வாழ்நாள் முழுக்க அதை புறக்கணிக்கிறோம். நம்ம கூப்பிட்டு வச்சு கூட பேச மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை நம்ம அமைதியான முறையில், நமது சங்கம் அமைதியான முறையில அறவழியில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால நம்ம கூச்சல்றதுனாலயோ எதுவும் ஆகல. முதன்மையான கோரிக்கை வந்து அரசு அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, முத்தரப்பு பேச்சுவார்த்தை அரசு நடத்துறதுக்கு முகாந்திரம் இருக்குன்னு நம்ம மாவட்ட சார்பா நம்ம அழுத்தம் திருத்தமா ஒரு கோரிக்கையை நம்ம பதிவு பண்றோம். இந்த கோரிக்கையை கொஞ்சம் எடுத்துங்க, நாங்க மனுவையும் அதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த தொழில நம்ம இந்த அளவுக்கு நஷ்டப்பட்டிருக்கோம்னா, இந்த கறிக்கோழி கம்பெனிக்காரங்க தரமற்ற தீவனத்தை வழங்குறாங்க. அறுபது பர்சன்ட் சோளத்தையும் நாற்பது பர்சன்ட் சோயாவையும் கலந்து அரைக்கிறாங்கன்னா, இவங்க வந்து இந்த மார்க்கெட் டல்லா வரப்ப என்ன பண்றாங்க, அறுபது பர்சன்ட் சோளத்தை கலந்துக்கிறாங்க. ஆனா அந்த நாற்பது பர்சன்ட் சோயாவில் வந்துட்டு பத்து பர்சன்ட் கலக்குறாங்க. அந்த மீதி இருக்க முப்பது பர்சன்ட் சோயாவை கலந்துடுறாங்க. ஆனா தரமற்ற தீவனத்தை வர்றதுனால நமக்கு ரிசல்ட் இல்லாம போய் நம்மளை மறைமுகமா சுரண்டுறாங்க. அதுதான் இந்த தொழில இன்னை வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம கோரிக்கை என்ன, ரெண்டாவது கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, மாட்டு தீவனம் வாங்குறோம்ல, I S தர சான்றிதழோட தருது. தமிழக அரசு கூட அந்த ஆவின் கூட்டுறவுல கூட தராங்க, I S தர சான்றிதழோட தராங்க. ஆனா அந்த நிறுவனங்கள் எந்த ஒரு தரம் இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு அரைச்சு அவங்க கொடுக்குறத வளர்த்து எஃப்சிஆர் என்ற கணக்கு போடுறாங்களே, அவங்களோட நம்ம ஒப்பந்ததாரர் தானே, அவங்க என்ன தரத்துல தீவனம் அரைக்கிறாங்க நம்மள்ட்ட யாராவது கொடுத்துருக்காங்களா? நீங்க சொல்லுங்க, யாருக்காவது தர தர தீவன தரம் என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கா? நிறுவனங்கள் கொடுத்துருக்காங்களா?
அவங்க கம்பெனி போட்டு தான் சார் அனுப்புகிறாங்க.
கொடுக்குறாங்க. அப்ப நம்ம ரெண்டாவது கோரிக்கை இதுக்கு இதை வைக்கிறோம், IS தர சான்றிதழோட அவங்க தீவனம் தரணும். சார் சொன்னாங்க இன்டகிரேஷனா எங்களுக்கு வேணாம்ப்பா அப்படின்னு கம்பெனிக்காரங்க சொல்றாங்க, எங்களால அவ்வளோ தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அது போகட்டும், அரசு தான் நம்மளை இந்த தொழிலை கொண்டு வந்தாங்க அப்படின்னா அரசு வந்து நமக்கு அதாவது இது இல்லாம கறிக்கோழி விலைய விலையை வந்து அரசு நிர்ணயம் செய்யணும். மூணாவது கோரிக்கை, கறிக்கோழி விலையை அரசு நிர்ணயம் பண்ணா இந்த தொழிலை நம்மளே பண்ணலாம். அதுக்கு அரசு எங்களுக்கு உதவி பண்ணணும். என்ன பண்ணணும்? கடன் தரணும். வட்டியோட கடன் தாங்க, அடமானம் இல்லாத வட்டியோட கடன் தாங்க. நாங்க இந்த தொழிலை நாங்க வளர்த்துதான் இத்தனை கம்பெனி வளர்த்து வச்சிருக்கோம். எங்களுக்கு வளர்க்க தெரியாம இல்ல, தரமான தீவனம் கிடைச்சா நாங்க வளர்த்துப்போம். அரசுக்கு மூணாவது கோரிக்கை வந்து ஒண்ணு, இந்த கம்பெனிக்காரங்களை கூட்டு வச்சு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இருபது ரூபா பர் கிலோக்கு பாமர விவசாயிகள் நாங்க கணக்கு போட்டு ஒவ்வொரு பாயிண்டாக ஒரு நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் எங்களோட முதல் என்ன, எங்களோட செலவு என்னன்னு நாங்க எங்க மனுவில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு கிலோவை உற்பத்தி பண்றதுக்கு மட்டும், முதலீடு இல்லாம உற்பத்தி பண்றதுக்கு மட்டும் பத்து ரூபா அறுபத்தாறு காசு கிட்ட செலவாகுதுன்னு நம்ம நோட் பண்ணியிருக்கோம். மாநிலம் முழுக்க இதே மனு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த முதலீடோட சேர்த்து நம்ம போட்டோம் பார்த்தீங்களா கொட்டகை, அந்த முதலீடோட சேர்த்து நம்ம வட்டியோட சேர்த்து பே பண்ணா ஒரு கிலோக்கு இருபத்தி ரெண்டு ரூபா செலவாகும். நம்ம கேட்கறது மினிமம் தான் இருபது ரூபா, அடிப்படை கூலி தான் இருபது ரூபா. அதுக்கு மேல அவங்க பத்து பைசா தந்தாலும் இருபது பைசா தந்தாலும் அது நமக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே அப்ப சார் சொல்ற மாதிரி இன்டகிரேஷன் எங்களுக்கு வேணாம்ப்பா, அவ்வளோலாம் தர முடியாதுன்னு சொன்னாங்கன்னா போகட்டும். அரசு தான் எங்களை கொண்டு வந்தது. அரசு வந்து எங்களுக்கு வந்து அடமானம் இல்லாத வட்டியோட சேர்ந்த கடனை கொடுங்க, நாங்க தொழில் பண்றோம் தான் நம்ம முதன்மையான கோரிக்கை. ஏன்னா நம்ம மாவட்டத்தை தீர்க்கமா வச்சாகணும். இதான் மூணு கோரிக்கை. அந்த மூணு கோரிக்கையை சேர்த்து இலவச மின்சாரம் மகாராஷ்டிராவில் வழங்கிட்டு இருக்காங்க.
இலவச மின்சாரம் ப்ளஸ் இலவச மின்சாரம் அதான் அதையும் பேசுங்க பேசுங்க.
டைரக்டர் வந்து உறுதியளிச்சிருக்காரு, அதை பண்ணிடலாம்னு சொல்லிட்டாரு. அது நம்ம பத்து அம்ச கோரிக்கையில இணைச்சிருக்கோம்.
சரிங்க சரிங்க.
அதனால மின்சாரத்தை விட்டுருங்க. ஒண்ணு, கம்பெனியை கூட்டு வச்சு பேசணும், அரசு முத்தரப்பு நடத்தணும். இந்த எலெக்ஷன் டேட்டுக்கு இந்த பத்து நாள் ஓட்டுனா எலெக்ஷன் டேட் வந்துடும், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறலாம்னு நினைக்கிறாங்க. எலக் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துல பல லட்சம் விவசாயிகள் இருக்கோம். அத்தனை பேரும் இந்த திமுக என்ற கட்சியை வந்து நாங்க வந்து வாழ்நாள் முழுக்க புறக்கணிப்போம். புரியுதுங்களா? எதுக்கு எலெக்ஷனு? எலெக்ஷனை நாங்க புறக்கணிப்போம். எதுக்கு எலெக்ஷன்? எங்களுக்கு தீர்வு கண்ட பிறகுதான் உங்களுக்கு போர்க்கால அடிப்படையில் வேணா நீங்க எங்களுக்கு தீர்வு காணுங்க. கம்பெனி கூப்பிட்டு, அதாவது டைரக்டர் சொல்றாரு, நாங்க கூப்பிட்ட கம்பெனி வந்து உட்கார மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப தமிழக அரசோட அந்த கறிக்கோழி உற்பத்தி நிறுவனங்கள் அண்ணா அவ்வளவு பெரிய ஆளா? நம்ம நம்ம இப்ப இந்த மாதிரி போராடணும்னா
சிஎம் தீர்மானம் இல்லை, சிஎம் தீர்மானம் கொடுத்தாதான் அவங்க இங்கே வந்து தமிழ்நாட்டில் இது கம்பெனி வச்சு நடத்த முடியும்.
ஆமாங்க,
அப்போ ஏன் சிஎம் அங்கே அவங்க நம்ம அழுத்தம் கொடுத்தாதான் போய் போவோம்.
அப்ப நமக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இந்த போராட்டம் ஓயாது.
தீர்மானம் இல்லாத ஒரு கம்பெனி உற்பத்தி பண்ண முடியாது.
இந்த போராட்டம் வந்து நம்ம தலைவரை தூக்கி உள்ளார வச்சா நின்னுடுன்னு பார்த்தாங்க, நிக்காது. இன்னைக்கு தன்னெழுச்சியா தான் விவசாயிகள் வந்து களங்காண்றாங்க. அப்ப நமக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். இந்த மூணு அம்ச கோரிக்கைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் சம்மதமா?
சம்மதம் சம்மதம்.
நமக்கு கூட்டு வச்சு அவங்க பேசலன்னா, வ- நீங்க தான் கொண்டு வந்தீங்க, எங்களுக்கு கடனை கொடுங்க, நாங்க வளர்த்துட்டு போறோம். ஆனா கறிக்கோழி விலையை அரசு நிர்ணயம் பண்ணோம். அப்பதான் நாளைக்கு நம்ம நஷ்டம் இல்லாம தொழில் பண்ண முடியும். அரசு விலையை நிர்ணயம் பண்ணா நமக்கு நஷ்டம் எப்படி வரும்? எல்லாத்தையும் நம்ம பாத்துக்கலாம். நம்ம ந- அரசு தான் நம்மளை கொண்டு வந்தது. அப்ப நமக்கு நமக்கு என்ன பயம்? வளர்க்க தெரியாம.